எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாசம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணி முதல் எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரை, மதியம் மூணு பதினஞ்சு மணி முதல் நாலு பதினஞ்சு மணி நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி நாலு நிமிடங்கள் வரை, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். யோகம் வியாகாதம் நாம யோகம். கரணம் பவக்கரணம் மதியம் இரண்டு மணி முப்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் கடகராசி ஆயிலிய நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி நாலு நிமிடம் வரை, பின்பு சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இன்று. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். இந்த மாதத்துல ஜோதிட குறிப்பில் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் அவங்க வாழ்க்கையில பயன்படுத்த வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக வாழ்க்கையில வெற்றி அடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஆனா ரெகுலரா செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு பரணி நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் அவங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணனா வெற்றியாளராக மாற முடியும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம பைக்கி அல்லது வந்து கார் கீழே வந்து சின்னதா ஒரு கத்தி, ஓகேங்களா, சின்னதா ஒரு கத்தி வந்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பானது. இவங்க வந்து ரெகுலரா வந்து வருஷம் ஒரு தடவை திருவண்ணாமலை தீபத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அல்லது எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ திருவண்ணாமலை போயிட்டு வரலாம். அல்லது வீட்டில் வந்து திருவண்ணாமலையோட சாமி போட்டோ வச்சு வழிபாடு பண்ணாலும் இவங்களுக்கு வந்து வெற்றியாளராக மாற முடியும். இவங்க எப்போதும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்றதா இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பானது, அதிர்ஷ்டம் உண்டு. அதே மாதிரி இந்த தீபாவளி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒத்தைக்காசு வெடி, பிஜிலி வெடின்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி வெடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க முக்கியமான காரியத்துக்கு வந்து வெளியில போறாங்க, அந்த காரியம் வெற்றி அடையினா அந்த வெடியை வெடிச்சிட்டு போனாலும் வந்து அவங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும். இவங்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனுக்கு வந்து உதவுறது வந்து ரொம்ப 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 நன்மை தெரியும். இபியில் லைன்மேனாக இருக்கிறவங்களுக்கும் உதவி செய்யலாம். அல்லது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன்னா வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச உதவி செஞ்சாலும் வந்து வாழ்க்கையில வந்து இவங்களுக்கு வந்து வெற்றியாளராக மாற முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அத்தி மரத்தோட குச்சி சின்னதாக வந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து பாக்கெட்டில் இல்லை மணி பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். அல்லது கல்லாப்பெட்டியில் போட்டு வச்சாலும் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். இவங்க பயன்படுத்துகிற சோப்பில் வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பு அப்படின்னு இருக்கு, அதை ரெகுலராக பயன்படுத்த வந்துட்டாவே இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கிடைச்சிரும். தேங்காய் எண்ணெய் சோப்புங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி, அந்த பனியன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை இவங்க வாங்கி கொடுத்தாவே வந்து இவங்க வந்து வெற்றியாளராக மாறுவாங்க. அது மெயின் கபடி வீரருக்கு வாங்கி கொடுத்தாங்கனாலும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி அடைறது வாய்ப்புகள் வந்து உண்டு. இவங்க நாதஸ்வரம் இசையை வந்து அடிக்கடி கேட்டுட்டு வந்தாவே வாழ்க்கையில வெற்றி அடைவார்கள். நாதஸ்வர இசையை வந்து ரிங் டோனா கூட இவங்க வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா. அதே மாதிரி டிபியில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லு அம்பு அந்த படம் உள்ளது, அல்லது இவங்க வேலை செய்கிற இடத்துல வண்டியில எங்க இவங்க அடிக்கடி பார்க்குறாங்களோ அந்த இடத்துல வந்து வில்லு அம்புவோட போட்டோ வச்சுக்கிட்டாலும் இவங்களோட அதிர்ஷ்டம் வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா. புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண் வந்து பர்மனன்ட் மார்க்கர் பயன்படுத்தி எழுதுங்க, அது உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். மணிக்கட்டில் வந்து எழுதுங்க, உங்கள் ராசிக்கு உண்டான நம்பரை மட்டும் எழுதுங்க. நீங்கள் வெற்றியாளர் ஆன பிறகு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் அப்புறம் தெரியப்படுத்தி எழுதுங்க. ஓகேங்களா. அவங்களே எழுத சொல்லுங்க, கண்டிப்பாக வெற்றியாளராக மாற முடியும். தொடர்ந்து மூணு நாள் எழுதுனாவே பெரிய விஷயம், எழுத விடாது. அதுவும் பர்டிகுலர் நேரமெல்லாம் இருக்கு. காலையில் ஆறு ஆறு, ஆறு எட்டு, ஆறு இருபத்தி ரெண்டு, ஆறு முப்பத்தி மூணு அல்லது ஆறு நாற்பத்தி ரெண்டு இந்த டைமை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஆறு ஐம்பத்தி ஒன்று எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்த நேரம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை எட்டு எட்டு, எட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு முப்பத்தி மூணு, எட்டு நாற்பத்தி ரெண்டு இந்த நேரங்களில் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. குளிச்சுட்டு எழுதுனா ரொம்ப சிறப்பானது. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. இது காமனான ராசி பலன் தான். உங்களோட ஜாதகத்துக்கு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணு தான் உங்களோட மொபைல் நம்பரா வந்திருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா WhatsApp நம்பர் கால் பண்ணுங்க. அதே போல வந்து ஏடிஎம் பின் நம்பர், நீங்க ஜிபே ஃபோன்பேல வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த டிஜிட், இது எல்லாமே உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில வந்து நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க.
கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. கும்பராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.